ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் மனம் குளிரக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது. எந்த செய்தி வர வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அந்த செய்தியை உன் உயிரான உறவிடமிருந்து வர வைக்கப் போகிறேன். உன்னுடைய மனம் எந்த செய்தி வர வேண்டுமென்று, எதை பற்றிய செய்தி வர வேண்டுமென்று எண்ணுகிறதோ அந்த செய்தி உன் செவியில் கேட்கும். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஏழு முறை சொல்லிக்கொண்டே என் பாதத்தை பார். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி, உன்னுடைய பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய மனப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி தருகிறேன். எது நடந்தாலும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். என்னுடைய துவாரமாகி அடைந்த உன்னை ஒரு நாளும் நிர்கதியில் விடமாட்டேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் சொல்லிக்கொண்டே என் பாதத்தை பார். Allah Malik seven eight six, Allah Malik seven eight six. உன் மனதார ஏழு முறை சொல்லிக்கொண்டே என் பாதத்தை பார். உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது நீங்கி மணி நேரத்தில் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தி உன் செவியில் கேட்கும். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதி. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.